ஹலோ வியூவர்ஸ், நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலோட நேரடியாக எந்த விதமான போர்லையும் ஈடுபடாமல் ஈரான் வந்து சாதிக்க நினைக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். 2024ஆம் ஆண்டு ஜனவரியில் மத்திய கிழக்கு ஆனது மோதலினுடைய பிடிக்குள்ளே வந்ததுங்க. காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போரானது ஏற்பட்டது. ஹூதி கிளர்ச்சியின் குழு செங்கடலில் கப்பல்களை வந்து கடத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் அண்டைய நாடான பாகிஸ்தான் எல்லைக்குள்ள ரான் வந்து ஏவுகணைகளை எல்லாம் தாக்குதலை வந்து நடத்தினதுங்க. இந்த தாக்குதல்கள் பார்த்தீங்கன்னா பலரையுமே வந்து அதிர்ச்சிக்குள்ளாக்கியது அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக பாகிஸ்தான் இதனால் ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி அடைந்து காணப்பட்டதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாடுகளுமே நட்பு நாடுகளாக இருக்கும் பொழுது இப்படி ரான் வந்து பாகிஸ்தான் மீது ஏவுகணைகளை நடத்தியது வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. பதிலுக்கு பாகிஸ்தானும் சும்மா இல்லைங்க, ரான் மீது தாக்குதலை வந்து நடத்தினாங்க. ரெண்டு நாடுகளுமே இப்படி தாக்குதல்களை மாறி மாறி நடத்திக்கிட்டு கடைசியாக தற்காப்பு நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவை எல்லாமே வந்து எல்லைக்கு அப்பால் பயங்கரவாதிகளுடைய மறைவிடங்களை குறிவைத்து தாக்குதல்கள் வந்து நடத்தியதாகவும் வந்து அவங்க சொன்னாங்க. அதிகரித்து வரக்கூடிய பதற்றத்துக்கு மத்தியில் சீனா வந்து தலையிட்டு ரெண்டு நாடுகளும் வந்து நிதானத்தை வந்து கடைபிடிக்குமாறு வந்து பேசிட்டு போனாங்க. இது மட்டும் இல்லாமல் தன்னுடைய படையை வந்து வலுக்காட்டக்கூடிய வகையில் ஜனவரியில் ரான் நடத்திய ஒரே தாக்குதல் இது மட்டும் கிடையாதுங்க. ரான் தன்னுடைய நட்பு நாடுகளாக இருக்கக்கூடிய சிரியா மற்றும் ராகிற்குள்ள தாக்குதல்களை வந்து நடத்தினாங்க. அது இஸ்ரேலை தாக்கவும் ஆர்வமாக வந்து காணப்பட்டது. மேலும் சிரியாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலானது ரானின் மூத்த பாதுகாப்பு அதிகாரிகள் கொல்லப்பட்டதாகவும் குற்றமானது சாட்டப்பட்டது. ஏற்கனவே பரபரப்பாக இருக்கக்கூடிய மத்திய கிழக்கு அரசியல்ல பதற்றம் மேலும் அதிகரிச்சது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையில ரான் தற்போது என்னதான் செய்ய விரும்புது அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தன்மையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT 8870107527.
எதிர்ப்பினுடைய அச்சு அப்படிங்கிறது மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய அரசு அல்லாத குழுக்களின் அதிகாரப்பூர்வமற்ற கூட்டணி அப்படின்னு, மேலும் அவை ராணினுடைய நட்பு வட்டம் என்றும் ராணிய ஊடகவியலாளராக இருக்கக்கூடிய சர்வதேச கொள்கை மையத்தின் மூத்த ஆய்வாளருமான நிகார் மோதர்சாவி வந்து சொல்லியிருக்காருங்க. இதில் லெபானியன் ஹெஸ்புல்லா மற்றும் ஈராக்கினுடைய ஷியா போராளி குழுக்கள், ஹமாஸ் மற்றும் ஹூத்தி குழுக்கள் அடங்கும். ரான் இந்த குழுக்கள் தன்னுடைய எதிரிகளான அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு எதிரான கூட்டாளிகளாகவே வந்து பார்க்குறாங்க. அவர்களுக்கு எதிர்ப்பு கொள்ளக்கூடிய அடிப்படையில் வந்து ஆதரிக்கவும் செய்யறாங்க.
2022ஆம் ஆண்டு அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் புஷ் ரான் ராக் வடகொரியா ஆகிய நாடுகளை தீமையினுடைய அச்சு என்றும் உலக அமைதிக்கு அச்சுறுத்தல் என்று கூறியது நினைவிருக்குதுங்க. எதிர்ப்பு அச்சு அப்படிங்கிறது அந்த அமெரிக்க ஆதிக்கத்துக்கு எதிராக உருவாக்கப்பட்ட ஒன்று அப்படின்னும், நாங்கள் தீயவர்கள் இல்லை, ஆனால் அமெரிக்கா எங்களை பிராந்தியத்தில் அமைதியின்மையை வந்து பரப்பியிருக்கு அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அந்த நாடு தன்னுடைய நடவடிக்கைகளை நிறுத்தக்கூடிய வரைக்கும் அதை எதிர்ப்போம் அப்படின்னும் போராடுவோம் அப்படின்னும் இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இது போல சமீபத்தில் ஈராக்கின் மேற்கு பகுதியில் அமெரிக்க வீரர்கள் இருந்த இராணுவ விமான தளத்தின் மீது ராக்கெட் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களானது நடத்தப்பட்டதுங்க. இந்த தாக்குதலில் ஏராளமான இராணுவ வீரர்கள் காயம் அடைந்தாங்க. மேலும் இந்த தாக்குதலுக்கு ஈரானோட தொடர்புடைய இஸ்லாமிய ரெசிடென்சி என்ற குழுவானது பொறுப்பேற்றுக்கிட்டதுங்க. ஈரான் மற்றும் பாகிஸ்தான் எல்லையில நடந்த இந்த மோதல்களுக்கு எதிர்ப்பு அச்சுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படின்னும் நிகார் மோதர்ஸ்தாவி வந்து கூறியிருக்காரு. பயங்கரவாத அமைப்பு அப்படிங்கிறது ரான் கருதக்கூடிய உள்ளூர் பலூச்சி குழுதான் என்றும் அதனுடைய இலக்கு பல மேற்கத்திய நாடுகளுடைய எதிர்ப்பு அப்படின்னும் அச்சினுடைய பெரும்பாலான குழுக்களை பயங்கரவாத அமைப்புகளாகவே அறிவித்திருக்காங்க. இதோட மட்டும் இல்லாம ஏமனினுடைய ஹுந்தி குழு இஸ்ரோவை வந்து எதிரியாகவே வந்து பார்க்கறாங்க. மற்றும் காசாவினுடைய இஸ்ரோவின் போர் தொடங்கியதுல இருந்து ஆக்சிஸ் ஆஃப் ரெசிடென்சி உறுப்பினர்களான ஹமாஸுக்கு ஆதரவு காட்டுவதாகவும் செங்கடல்ல வணிக கப்பல்கள் மீதான தாக்குதல்களை வந்து முடக்கியிருக்காங்க. இதற்கு பதிலடியாக தான் அமெரிக்காவும் பிரிட்டனும் ஹூத்திக் நிலை மீது வான்வெளி தாக்குதலை வந்து நடத்தினாங்க. இப்படி இந்த குழுவிற்கு ராணிடம் இருந்து பொருளாதாரம் மற்றும் அரசியல் ஆதரவானது கிடைக்குது அப்படின்ற நிகார் மோதர்சாவி வந்து கூறுறாரு. அந்த குழுக்கள் ரான் சொல்லியபடி நடந்துக்கிறாங்க. இதன் மூலம் ரான் தன்னுடைய போட்டியாளர்களுக்கு பாரம்பரியமற்ற முறையில இராணுவ சவாலை வந்து முன்வைக்க முடியுமா. அது மட்டும் இல்லாம ராணிடம் வந்து சக்தி வாய்ந்த எதிரிகளை எதிர்த்து போரிட போதுமான பெரிய இராணுவமோ அல்லது வளங்களோ வந்து கிடையாது. அதனால இவர்கள் ஒத்த எண்ணம் கொண்ட எதிர்ப்பு குழுக்களுடன் உறவுகளை வந்து உருவாக்குறாங்க. இப்படி மோதல்கள் ஏற்பட்டால் எதிரிகளுக்கு எதிராக அவற்றை பயன்படுத்திக்க முடியும். ஆனால் இந்த குழுக்களுக்கு அளிக்கக்கூடிய ஆதரவுல ரான் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கு அப்படிங்கிறது தெரியலங்க. மட்டும் இல்லாம இவை எல்லாமே தன்னாட்சி குழுக்கள் அப்படின்னும் பொதுவான இலக்கு இருப்பதால் மட்டுமே அவற்றை ஆதரிப்பதாகவும் ரான் வந்து கூறியிருக்கு. இது மட்டும் இல்லாம காசாவில இருந்து இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதலை திட்டமிட்டதுல ரானுக்கு எந்த பங்கும் கிடையாது அப்படின்னு அமெரிக்க உளவுத்துறை தகவல்கள் வந்து வெளியாகியிருக்குங்க. மேலும் ராணிய அதிகாரிகள் இரண்டு விதமான அறிக்கைகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது கொள்கை அளவில் அந்த நடவடிக்கையை ஆதரிப்பதாக ஒருபுறம் தெரிவித்த அவர்கள் அது முற்றிலும் பாகிஸ்தானுடைய நடவடிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்ப்பின் உடைய அச்சுக்கும் ராணுக்கும் இடையே பல விஷயங்கள்ல கருத்து வேறுபாடுகளாக காணப்படுதுங்க. ஆனாலுமே கூட ராணினுடைய பங்கை புரிந்து கொள்ள அதன் வரலாற்றை வந்து பார்க்க வேண்டியது முக்கியமானது. தற்போது ஆனால் ரான் ஒரு இஸ்லாமிய குடியரசு. ஆனால் அதற்கு முன்பு அங்கு முடியாட்சியானது காணப்பட்டதுங்க. தற்போது ராணினுடைய ஷா மேற்கத்திய நாடுகளோட உதவியோட நாட்டை நவீனமயமாக்க விரும்பினாங்க.
ராணினுடைய ஷா முகமது ரெசா பஹலவிக்கு அமெரிக்காவிற்கும் நெருங்கிய உறவானது இருக்கு அப்படின்னு ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் ராணிய வரலாறு காணப்பட்டதுங்க. இந்த நிலையில தான் மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய மற்ற நாடுகளுக்கு இடையேயான அதன் உறவுகளை வந்து பாதித்தது. அந்த நேரத்தில் அமெரிக்கா சோவியத் யூனியன் நாடுகளோட நட்பு வந்து கொண்டிருந்ததுங்க. இந்த நட்புக்கு இடையில ஒரு விதமான பதற்றமும் வந்து ஆரம்பமானது. மத்திய கிழக்குல தன்னுடைய செல்வாக்கு அதிகரிக்க விரும்பிய அமெரிக்கா ஒரு கூட்டாளியை வந்து விரும்பியது. அதே சமயம் ராணையும் மேற்கத்திய நாடுகளையும் போல ஆக்கக்கூடிய முயற்சிகளை ஷா வந்து தீவிரப்படுத்தினாரு. இந்த இரண்டு நிர்வாகத்திற்கும் எதிராக நாட்டில் வேலை நிறுத்தங்களும் கலவரங்களும் வந்து ஆரம்பமானது. ஏறக்குறைய 40 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த ஷா 1979 நாட்டை விட்டு வெளியேறினாரு. அந்த நிலையில நாடு கடந்து வாழ்ந்து வந்த மத தலைவரான அப்துல்லா கோமேனி ராணுக்கு வந்து திரும்பினாரு. மேலும் நாட்டினுடைய உச்ச தலைவராகவும் ஆனாருங்க. இப்படி இஸ்லாமிய புரட்சிக்கு பிறகுதான் ரான்ல வாழக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை முறையிலையும் மிகப்பெரிய மாற்றம் வந்ததாக வந்து சொல்லப்படுது. இந்த நிலையில ரான் தற்போது ரஷ்யா மற்றும் சீனாவோட சேர்ந்து ஆசியாவினுடைய முக்கிய பொருளாதார வளங்களோட பொருளாதார கூட்டணியை வந்து உருவாக்கியிருக்குங்க. இந்த நிலையில தான் ரானை ரஷ்யா மற்றும் சீனாவுக்கு சமமாக மாற்றணும் அப்படின்னு நாட்டினுடைய தலைமையானது விருப்பப்படுது. இந்த கூட்டணி மூலம் யுக்ரைனுக்கு போருக்கான ஏவுகணைகளை மற்றும் ஆளில்லா விமானங்களை ராணிடமிருந்து ரஷ்யா பெற்று வருது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இதன் மூலமா ரான் பொருளாதார பலன்களை வந்து பெற்று வருதுங்க. அதாவது உலகிலேயே ரஷ்யா மற்றும் ரான் மீது தான் மிக அதிக தடைகளானது விதிக்கப்பட்டிருக்கு. தன்னுடைய அணுமின் நிலையங்களில் சர்வதேச கண்காணிப்பை மறுப்பதாலும் வெளிநாடுகளில் சில நடவடிக்கைகளை மேற்கொண்டு முக்கிய நபர்களை கொன்றதாகவும் ரான் மீது குற்றம் சாட்டப்பட்டுவதாலும் இந்த நாட்டின் மீது பொருளாதார தடைகளானது விதிக்கப்பட்டது. மேலும் ரானுக்கும் சீனாவுக்கும் இடையே வர்த்தக உறவுகளும் பல ஆண்டுகளாக வலுப்பெற்று காணப்படுதுங்க. ராணியுடைய பொருளாதாரத்திற்கு சீனா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அமெரிக்காவினுடைய தடைகள் இருந்த போதிலும் கூட ராணினுடைய பெருமளவு எண்ணெயை சீனா வந்து வாங்கிக்கிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் சீனாவும் ரஷ்யாவும் ரானோட நெருங்கிய உறவை வந்து வளர்த்து காணப்பட்டாங்க. ஏன்னா ரான் அமெரிக்காவினுடைய தீவிர எதிரியாக வந்து இருப்பதால தாங்க. 2023 சதாம் ஹுசேன் பதவியில இருந்து அகற்றப்பட்ட பிறகு ஈராக்கில் உள்ள ராணினுடைய செல்வாக்கு வந்து அதிகமானதுங்க. அதாவது ஈராக்கிற்கு மின்சாரம் மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்களை வழங்குவதில் இது ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வந்து எடுத்துக்கிட்டாங்க. இப்படி இவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில தற்போது ராணுக்கு என்ன வேண்டும் அப்படின்ற மிகப்பெரிய கேள்வியானது வளர்ந்துருக்குங்க. ராணிய தலைவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை தக்க வைக்க விரும்புகிறாங்க அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவதாக பார்த்தோம் அப்படின்னா ரான் மத்திய கிழக்குல மிக மிக செல்வாக்கு மிக்க நாடாக மாற விரும்புதுங்க. இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவோட நேரடியாக எந்த விதமான சண்டையிலும் ஈடுபடாமல் சீனா மற்றும் ரஷ்யாவோட கூட்டு சேர்ந்து தன்னுடைய பலத்தை அதிகரிக்க விரும்புது அப்படின்னு நிறைய நிபுணர்கள் அவங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
இந்த பதிவின் மூலமாக ரான் எந்த ஒரு கொள்கையில் இருக்குது அப்படின்றத பற்றி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலோட நேரடியாக எந்த விதமான போர்லையும் ஈடுபடாமல் தான் நினைத்ததை வந்து சாதிக்க ரான் வந்து காத்துட்ருக்குங்க. இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த பதிவின் மூலமாகவே நீங்கள் தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த இரண்டு நாடுகளோட எந்த விதமான சண்டையிலும் ஈடுபடாமல் ரான் தான் நினைத்ததை சாதிக்கும் அப்படின்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்களோ அவங்களாம் தவறாமல் வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எங்களோட வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.